நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 1/5/2024, அதாவது மே மாதம் 1ஆம் நாள் 2024ஆம் வருடம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மே மாதத்தின் முதல் நாள் என்று கூட இந்த நாளை நாம் சொல்லலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணி ஆகிறது. நீங்கள் எதிர்பார்த்து இதுவரையில் காத்திருந்த நாள் உங்களுக்கு வெகு தொலைவில் இல்லை. கை கெட்டிய தூரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் மழையை எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். குறிப்பாக மேற்கு, மேற்கு உள் மற்றும் வடமேற்கு உள் மாவட்ட பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள், உட்பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், எங்களது பகுதியில் மிக வறட்சியான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. இதற்கு விடிவு காலமே கிடையாதா? தொடர்ந்து உங்களுடைய வருத்தங்களை வெளிப்படுத்திக் கொண்டு இருந்தீங்க இல்லையா? இப்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மே மாதத்துல வெப்ப சலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை இதற்கு முந்தைய சில நாட்கள்லேயே நான் ஒரு காணொலியா பதிவு பண்ணியிருந்தேன். மே மாதம் முதல் வாரத்திலேயே தமிழகத்தில் வெப்பசலன மழை ஓரளவிற்கு குறிப்பிட்டு கூறும்படியான அளவு பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி இப்பொழுது அதுதான் சொல்றேன். அது மட்டுமல்லாது மே மாத 7ஆம் தேதி வாக்குல அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல தமிழக உட்பகுதிகளிலும் வெப்பசலன மழையானது தீவிரமடையும். திருச்சி மாதிரியான மாவட்டத்தில், பெரம்பலூர் மாதிரியான மாவட்டத்திலும் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திருப்பத்தூர், வேலூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையை எதிர்பார்க்க, ஓசூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில், பெங்களூர் சுற்று வட்டார பகுதிகளில், தருமபுரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது நிச்சயம் உண்டு. அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்றேன். தென் உள் மாவட்ட பகுதிகளான மதுரை மாதிரியான மாவட்டத்திலும் மே மாதத்தில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. எந்த அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கான பலத்த சூறை காற்றுடனான மழையை நம்ம இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பின்னரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டுல தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்கவே முடியாது. தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்புகள் மற்றும் சூழல்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது 2024ஆம் ஆண்டினுடைய தென்மேற்கு பருவமழை மிக மிக சிறப்பான ஒன்றாக அமைய இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டுமே அல்லாது கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளாக இருக்கட்டும், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாக இருக்கட்டும், இவை தவிர்த்து மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் கோவா மாநிலத்திற்கும் மிகப்பெரிய அளவிலான பலனை வழங்க இருக்கிறது.
இது தொடர்பான தகவல்களை நான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்க கூட விரிவாக பகிர்ந்து கொள்றேன். அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில கேரள மாநிலத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் கேரள மாநிலத்தில் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சுற்றுவட்டார பகுதிகளில் 30 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. ஐக்கிய அமீரக மழை வாய்ப்புகள் தொடர்பாக கடந்த வாரமே நான் ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தேன். அதன் பிறகும் பார்த்தீங்கன்னாக்கா அது தொடர்பான அப்டேட்ஸை அப்பப்போ நான் வழங்கி கொண்டுதான் இருந்தேன். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா பஹ்ரைன் நாட்டில் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால செயற்கைக்கோள் காணொலிகளில் பார்க்க முடிகிறது. நீங்க யாராவது பஹ்ரைன் நாட்டில் இருந்தீங்கன்னாக்கா உங்க பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்து கொள்ளுங்க. ஏற்கனவே நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா குவைத்தில் வந்து நிறைய இடங்கள்ல மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தோகா சுற்று வட்டார பகுதிகள் உட்பட கத்தார் நாட்டினுடைய பல்வேறு இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனோம்னாக்கா கத்தாரில் இருக்கக்கூடிய சில இடங்கள்ல கனத்த மழையும் வந்து பதிவாகலாம் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்குள்ளாக. அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்றேன். அடுத்த 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரம் என்பது ஐக்கிய அமீரகத்திற்கும் சரி, அதே போல கத்தார் நாட்டிற்கும் சரி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல தான் பஹ்ரைனுக்கும். 2/5/2024 மே மாதம் 2ஆம் தேதி ஆகிய நாளை பார்த்தீங்கன்னா துபாயில, அபுதாபில கனமழை சில இடங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அபுதாபி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சார்ஜா பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. மஸ்கத் முதல் துபாய் வரை இடையிலான அந்த பகுதிகள் இருக்குது இல்லையா, ஸோ அங்க பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அந்த கடலோர பகுதிகளை தான் சொல்றேன், நிச்சயமாக அந்த கடலோரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். மழை தொடர்பான சந்தோஷமான தகவல்களை உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்ப வெப்பம் தொடர்பாகவும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் இல்லையா, கண்டிப்பா நான் வந்து பகிரத்தான் போறேன். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வட உள் மாவட்டங்கள்ல வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய உட்பகுதிகளில் கூட வெப்பநிலையானது அதிக அளவில் அதிகரிக்க தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் 40 டிகிரிக்கும் அதிகமான அளவு வெப்பநிலையானது பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்பயே சில இடங்களில் 40 டிகிரிக்கும் அதிகமான அளவு வெப்பநிலை தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் 40 முதல் 43 டிகிரி செல்சியஸ் அளவிலான வெப்பநிலை கூட பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாக இருப்பதனால தான் இந்த காணொலியில அதை நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன். அதே போலதான் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பகல் நேர வெப்பநிலையானது மென்மேலும் அதிகரிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் இது பொருந்தும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆல்ரெடி வெப்பநிலையானது அதிகரித்து தான் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய காலங்களிலும் அது தொடர இருக்கிறது. வெப்பசலன மழையானது பதிவாக தொடங்கிய பிறகு எந்த இடத்துல வெப்பசலன மழை பதிவாகுதோ அந்த இடத்துல வெப்பம் கொஞ்சம் தணிந்து இருக்கும். அவை தவிர்த்து பிற பகுதிகளில் வெப்பநிலை வந்து அதிகமாக தான் இருக்கும். சென்னை, காரைக்கால், புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட, கடலூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில, கடலோர நகரங்களை பொறுத்தவரையில இனி வரக்கூடிய காலங்கள் தான் உண்மையான வெயில் காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இனிமே தான் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வெப்பநிலையானது மென்மேலும் அதிகரிப்பதற்கு ஏதுவான சூழல்கள் என்பது உருவாகும். இப்பயே வெப்பநிலை ரொம்ப அதிகமாக தானப்பா இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா இது வந்து குறைவு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உட்பகுதிகளில் வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, கடலோர பகுதிகளில் ஒப்பு ஈரப்பதத்தின் அளவானது கொஞ்சம் அதிகமாக இருப்பதன் காரணமாக கடல் காற்று வருகை இருக்குது இல்லையா? ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா வியர்வை உலராத தன்மை ஏற்பட்டு நச நச பிசு பிசு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பட் ஆன பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா இது நம்முடைய பீக் சம்மர் கிடையாது. இன்னுமே நமக்கு அதிகமான வெப்பநிலை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகும். இன்னும் சொல்ல போனா தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு கூட பாத்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்று ரொம்ப வேகமா வீச ஆரம்பிச்சிடும் இல்லையா? சில நேரங்கள்ல கடல் காற்றின் வருகை தடைபட்டது என்கிற பொழுது அந்த நேரத்தில் பாத்தீங்கன்னாக்கா கடலோர பகுதிகளுக்கு பீக் சம்மரா இருக்கும். குறிப்பா வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பா நான் குறிப்பிட்டிருந்த அந்த நகரங்களின் கடலோர பகுதிகளுக்கு பீக் சம்மராக இருக்கும் அப்படிங்கறத இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்றேன். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்றேன். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஆயிக்குடி தென்காசி மாவட்டம் 29 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், எரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், குருத்தன்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், தென்காசி தென்காசி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், பெரியாரணை தேனி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், கருப்பாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், வத்திராயிருப்பு விருதுநகர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், காக்காச்சி திருநெல்வேலி மாவட்டம் 9 மில்லிமீட்டர். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், பூதப்பாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், கூடலூர் தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். இவைகள்லாம் போக சென்னை மாநகரில் இந்த தேனாம்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் இருக்கிறது இல்லையா, அங்க பார்த்தீங்கன்னாக்கா 0.6 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. சரி, அவ்வளவுதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. ஐக்கிய அமீரகத்துல கத்தாரில், அதே போல் ஓமன் நாட்டின் சில இடங்களில் உங்களுடைய நண்பர்கள்லாம் வசித்து கொண்டிருந்தாங்கனாக்கா அவர்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து அவர்களுக்கு இந்த தகவல்களை தெரியப்படுத்துங்க. இந்த தகவல்கள் அனைத்துமே அவர்களுக்கு நிச்சயமாக உபயோகமிக்க ஒன்றாக தான் இருக்கும். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.